மகாராஜாதி சோழ நாட்டின் தலைநகரான தஞ்சையில் தாண்டகம் என்ற பெருமான் தனது பொது தாண்டகத்திலே கருந்து முடியென்று பாடியா முகர்ண பெருமான் பாடல் கொன்ற வைப்புத்தரமாக விளங்கக்கூடிய இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான தஞ்சையை பெரிய கோயிலுக்கு முன்னதாக சுந்தர சோழன் கரிகால சோழனால் திருப்பணி செய்யப்பட்ட தஞ்சாவூர் தந்தை பகுதியில் அமைந்துள்ள திருக்கோயில் வேறு எந்த சிவாலயங்களிலும் காண்பதற்கரிய திருமேனியாக வானில் நட்சத்திரமாகவே காட்சியளிக்கும் அரிந்தி தேவி இந்த ஆலயத்தில் காட்சியளிக்கிறார்கள் முனிவர் கோமலம் அமைத்து சிவபூஜை செய்ததால் சுவாமிக்கு வசிஷ்டேஸ்வரர் என்ற பெயரும் உள்ளது கோல மன்னனின் கருதி நோயை தீர்த்து கருணாசுவாமி என்று பெயர் பெற்ற கருதிட்டை குடி மகாதேவர் காவலன் கணங்களின் தலைவன் எங்களின் யஜமான் பெரிய நாயகி தாயார் உடனாகிய தரந்தவி கருணாசுவாமி எழுந்தருள்கிறார் வருகிறார் வருகிறார் வருகிறார்